கண் திருஷ்டி பாதிப்புலாம் என்னென்னலாம் இருக்கும், அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண் திருஷ்டி அப்படின்னு கேட்டிங்கனாலே எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க ஒரு மனிதன் மனிதனுக்கு போடுற கண் திருஷ்டி தான் இருக்கும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நம்மளை கடந்து போகக்கூடிய ஒவ்வொரு நிமிஷங்களில் இருக்கக்கூடிய பஞ்சபட்சி. இந்த பஞ்சபட்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காக்கா கூட இருக்கலாம். அது எல்லா காக்காவும் பறக்கும்பொழுது இந்த கண் திருஷ்டி வரும்லாம் சொல்ல முடியாது. இந்த face is the index of the mind சொல்லுவாங்க. இங்கே உள்ள அழுக்கு ஏற்பட்டுச்சுன்னா ஃபேஸ் பவர் போயிடும், டல் ஆகிடும். ஸோ இங்கே உள்ள க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ் பிரைட் ஆகிடும். அதனால தான் இதை எப்படி, இது திருஷ்டி அப்படிங்கிறது இப்படி தான் ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இதை எப்படியெல்லாம் நம்ம கிளென்ஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, புகை போதும். அந்த புகையை அப்படி வீட்டெல்லாம் காமிச்சாலே போதும். அந்த புகையை நம்ம இன்ஹேல் பண்ணாலே போதும், நம்மளை பிடிச்ச பீடையும் கண் திருஷ்டியும் விலகி பட்டன்று விட்டுவிடும். இப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணால் the best. இல்லாட்டினா அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. 15 நாளுக்கு ஒரு தடவை பண்ணாலும் ஓகே தான், நம்ம இஷ்டம்தான். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. கண் திருஷ்டி பாதிப்புலாம் என்னென்னலாம் இருக்கும், அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண் திருஷ்டி அப்படின்னு கேட்டிங்கனாலே எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க ஒரு மனிதன் மனிதனுக்கு போடுற கண் திருஷ்டி தான் இருக்கும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நம்மளை கடந்து போகக்கூடிய ஒவ்வொரு நிமிஷங்களில் இருக்கக்கூடிய பஞ்சபட்சி. இந்த பஞ்சபட்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காக்கா கூட இருக்கலாம். அது எல்லா காக்காவும் பறக்கும்பொழுது இந்த கண் திருஷ்டி வரும்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று நெகட்டிவாக போகக்கூடிய பஞ்சபட்சி. பஞ்சபட்சியில் நமக்கு தேவையில்லாத தேவையான நேரத்தில் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா நடக்கக்கூடிய கண் திருஷ்டி. பூமிக்கும் இருக்கக்கூடிய திருஷ்டி, நமக்கு கால் வைக்கும் போது நடக்கக்கூடிய பூமி திருஷ்டி. இதுமாரி எல்லாம் சேருதான். பூமினா பூமியோட கண், காற்றுனா காற்றோட கண். பஞ்சபூதத்துக்கும் திருஷ்டி உண்டு. ஸோ அப்போ பஞ்சபூதத்துலேருந்து வரக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ப்ளஸ்னால் ஒரு மைனஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அப்போ அந்த நேரம் நமக்கு நேரம் சரியில்லைன்னா இந்த புயலில் போய் நம்ம அந்த நேரத்தில் கெட்ட நேரத்தில் போய் மாட்டிக்குவோம். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் சில நல்ல மனுஷங்களா கெட்ட மனுஷங்களா எப்படிலாம் பார்த்து பழகணும்னா நம்ம வியாபாரமோ வாழ்க்கையோ நடத்த முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், எப்பெல்லாம் இந்த மைனஸ் நம்ம உடம்புல இருக்கோ அதுலேருந்து நம்ம எடுத்து போட்டுடணும். வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா குப்பையே இல்லாமல் இருக்க முடியாது. குப்பை சேரும்போது எடுத்து குப்பையை எடுத்து வெளில போட்டுறணும் இல்லையா? அந்த மாதிரி கிளென்ஸ் பண்ண எல்லோரும் மறந்துடுறாங்க. சில பேர் குப்பை இருந்து இருந்து அந்த குப்பை இருக்க வீடு என்னாகும், ஒரு ஸ்டேஜில் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதுதான் நம்ம உடம்பும் அதே மாதிரி தான். உயிர் வாழ்கிற வீடு குப்பை சேர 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 கிளென்ஸ் பண்ணிடணும். அதனால தான் கோயிலுக்கு போனாங்க, குளத்தில் குளித்தாங்க. நம்ம வீட்டில் குளிக்கிறது வேறு, குளத்தில் குளிக்கிறது வேறு. இந்த குளத்தில் குளிக்கும் போது பார்த்திங்கன்னா டிஷ்ஷான்ற மாதிரி அவ்வளோ மூலிகைகள் இருக்கக்கூடியது கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கலசத்தில் இருக்கக்கூடிய வீடு. ஒரு இடி விழுகும் போது பார்த்திங்கன்னா இடி தாங்கி இருக்கிற இடத்துல இடி விழாது. அதே மாதிரி தான் கோயில் கலசத்தில் இருக்கும்போது குளத்தில் இருக்கக்கூடிய குளம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தீர்த்த நீராக மாறும். ஸோ அதுமாதிரி தீர்த்த நீரில் போய் நீராடும் பொழுது நம்மளோட டஸ்ட்டெல்லாம் குறையும். ஸோ இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை நம்ம முன்னோர்கள் அழகாக பார்த்து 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 எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ கண் திருஷ்டி என்பது நம்ம மனிதர்களால் மட்டும் கிடையாது, எல்லா விலங்குகளிலிருந்தும் நமக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், பஞ்சபூதத்துலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், ஏதோ ஒரு இடத்துலேருந்து கிராஸ் ஆகும்போது ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இன்ன இது என்று நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக தான் கண் திருஷ்டி. கண் திருஷ்டி ஏற்பட்டால் உடல்நல கோளாறு ஏற்படும், நம்ம போகிற காரியம் ஏதாவது வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டே இருக்கும். திருஷ்டினா என்னது ஈஸியாக சொல்லணும்னா, ஒரு பல்ப் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, நல்லா பவர்ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருக்கு, 100 வாட்ஸ் எரிஞ்சிட்டு இருக்குது. கீழே ஒரு கேண்டில் வச்சாக்கா பார்த்திங்கன்னா இந்த கறி படைஞ்சு பார்த்திங்கன்னா அப்படி லாக் ஆயிரும் இல்லையா? 100 வாட்ஸ் பல்ப் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த கருப்பு பொடிஞ்சோன்னு பார்த்திங்கன்னா டல்லாக இருக்கும் அந்த ரூமே.
நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக அப்படி தொடச்சிட்டா பார்த்திங்கன்னா அந்த பல்பு பவர்ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருக்கும். தொடச்சா போதும், பளிச்சுன்னு அந்த ரூம் பளிச்சுன்னு ஆகிடுது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உயிருங்கிற ஒரு பல்பில் ஒரு திருஷ்டிங்கிறது வந்து கருப்பு மாதிரி டக்குன்னு ஒரு போர்வை போட்ட மாதிரி மூடிடும். அதை எடுத்து விடணும். இந்த எடுத்து விடாமல் விட்டு தான் லேயர் படிஞ்சு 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 ஒரு ஸ்டேஜில் நமக்கு பவர் பாயிண்ட்டுங்கிறது எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும், இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த திருஷ்டிங்கிற அந்த கரும்புகையை நம்ம அகற்றுவதில்லை. இதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பல சங்கல்பங்கள்லாம் அந்த காலத்தில் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி கழுவும் பொழுது தான் நம்ம பளிச்சுன்னு எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துகிட்டே இருப்போம். இந்த face is the index of the mind சொல்லுவாங்க. இங்கே உள்ள அழுக்கு ஏற்பட்டுச்சுன்னா ஃபேஸ் பவர் போயிடும், டல் ஆகிடும். ஸோ இங்கே உள்ள க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ் பிரைட் ஆகிடும். அதனால தான் இதை எப்படி, இது திருஷ்டி அப்படிங்கிறது இப்படி தான் ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இதை எப்படியெல்லாம் நம்ம கிளென்ஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, புகை. இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம போடக்கூடிய இந்த வாஸ்து புகை இருக்கு இல்லையா, இது மிகப்பெரிய திருஷ்டியை உடைக்கும். ஒரு மண் சட்டியை வாங்கிக்கணும். மண் சட்டியில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நாட்டு மருந்து கடைக்குள்ள போனீங்கன்னாக்கா வலம்புரி விநாயகர் காய் அப்படின்னு சொல்லுவாங்க, வலம்புரி காயின்னு சொல்லுவாங்க. வளத்தை புரியக்கூடிய ஒரு காய். அந்த காய் ஒரு 100 கிராம். ஏற்கனவே அந்த சட்டியில் என்ன பண்ணுறோம், அந்த நாட்டு மருந்து கடையில் சமத்து குச்சின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை தூக்கி நிரப்பிடுங்க. கீழே பச்சை கற்பூரம் வச்சுருங்க. அதை ஏற்றிட்டிங்கன்னா அப்படியே எரிய ஆரம்பிக்கும். நாட்டு மருந்து கடையில் வாங்கணும் இல்லையா, அந்த வலம்புரி காயை எடுத்து ஃபஸ்ட்டு உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா எரியட்டும், அவ்வளோதான். எரியும் போது நீங்கள் பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்களாம் சுற்றி நிற்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. வேப்பிலை பொடி காஞ்சது இருக்கும், அதை ஒரு கைப்பிடி போடுங்க. கொஞ்சம் கசக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த ஏரியாவே, பரவாயில்லை. வேம்பு பொடியும் வலம்புரி காயும் போதுமான விஷயந்தான் உங்களுக்கு. இது ரெண்டுமே போட்டுட்டு நல்லா எரிஞ்சு முடித்தோடனே அந்த சட்டி எடுத்து உள்ள வச்சுருங்க. இப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் வேப்பம் இலை இருக்கு இல்லையா, அது கைப்பொடி இல்லைன்னா பொடியாக இருந்தாலும் சரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வலம்புரி காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க, போதுமான விஷயந்தான். இந்த ரெண்டுமே வலம்புரி காய் வளத்தை உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் போயிட்டு நல்ல வளத்தை கொடுக்கும். வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டியை உடைக்கிறதுக்கு வேம்பு தான், வேம்பு பவுடர் தான். வேம்பு பவுடர் போட்டிங்கன்னா போதும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி கந்திஷ்டிலாம் சுத்தமாக காலியாயிரும். வேப்பு எப்படி உள்ள மனசு உடம்புக்குள்ளே சாப்பிட சாப்பிட உள்ளே இருக்கக்கூடிய வியாதி கிளியர் ஆகுமோ, அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி, உடம்புல இருக்கக்கூடிய திருஷ்டி, உயிர் வாழக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி எல்லாம் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேம்பு பவுடர். இந்த ரெண்டுமே போதுமான விஷயந்தான். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபயரில் நம்ம அழகாக நம்ம வீட்டிலேயே பண்ணும்போது வீடும் சுத்தமாகும், உயிர் வாழ்கிற கூடும் சுத்தமாகும். The best result இந்த விஷயத்தில். ஸோ அப்போ கந்திருஷ்டி எப்படி உருவாகுதுன்னு சொன்னால் அதை ஈஸியாக சிம்பிளாக எப்படி நம்ம கிளியர் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. ஸோ இப்போ வேம்பு பவுடர் போட்டிங்கன்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, மருந்துனா கசக்க தான் செய்யும், ஆனால் க்யூர் கிடச்சிரும். அதே மாதிரி குட்டியாக அந்த சில இந்த புகையை வேம்பு பவுடர் போடும்போது மட்டும் அந்த புகையோடு வரும்போது கொஞ்சம் கசப்பு இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். சில பேருக்கு அதுவும் இருக்காது, சரிங்களா. அதனால் நம்மளே காய வச்சு நம்ம பவுடர் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை வேப்பம் பொடியவே கிடைக்கிது, ஒரு டீஸ்பூன் உள்ளே போட்டுக்கோங்க, கொஞ்சம் வலம்புரி காய் போட்டுக்கோங்க போதும். அது இந்த விறகு எரிஞ்சு முடிகிற வரைக்கும், நான் சமத்து குச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, எரிக்கிற குச்சின்னு கேட்டாலே தருவாங்க. அதை போட்டு பச்சை கற்பூரம் வச்சு நீங்களாவே அந்த வீட்டில் செஞ்சிட்டிங்கனாலே போதும். அந்த புகையை அப்படி வீட்டெல்லாம் காமிச்சாலே போதும். அந்த புகையை நம்ம இன்ஹேல் பண்ணாலே போதும், நம்மளை பிடிச்ச பீடையும் கந்திருஷ்டியும் விலகி பட்டன்று விட்டுவிடும். இப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணால் the best. இல்லாட்டினா அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. 15 நாளுக்கு ஒரு தடவை பண்ணாலும் ஓகே தான், நம்ம இஷ்டம்தான். எந்த அளவுக்கு நம்ம இதை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக இருப்போம். நம்ம வாழ்கிற வீடு, பிஸ்னஸ் பண்ணுற இடம், கார், வாகனங்கள் இதை சுற்றி வரும்போது அதை சுற்றி எப்பொழுதுமே இந்த மாதிரியான ஒரு பீடை நமக்கு தெரியாமலே பின் தொடர்ந்துகிட்டு இருக்கலாம், ஒட்டிக்கிட்டு இருக்கலாம், பாக்கெட்லேயே கூட இருக்கலாம். ஸோ நம்ம கூடவே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளே பாதுகாத்துக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இந்த விஷயம். யாரையும் நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இவங்களால் வந்திருக்குமோ, அவங்களால வந்திருக்குமோ, அவங்க அப்படி இருப்பாங்களோ, எதையுமே நம்ம யோசிக்கக்கூடாது. அப்படி வந்து நம்ம உலகத்தில் வாழவே முடியாது. ஆக நம்ம வாழும் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்கள் இந்த மாதிரி செஞ்சாலே போதுமான விஷயந்தான். ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.